Marginal costing, management accounting, illustration number twelve. The come the question பார்க்கலாம். The X Y Z company manufactures a product which cost fixed. So ப்ராக்கெட்டில் பார்த்தா per month rupees one lakh, variable cost ப்ராக்கெட்டில் per unit rupees ten. Sales at present are ten thousand units per month at rupees thirty per unit. அதாவது சேல்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா ten thousand sales at presents are ten thousand units per month at rupees thirty per unit. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நம்ம வாட்டர் can வாங்குறோம் அப்படின்னாக்கா ஒரு வாட்டர் கேனோட ரேட்டு முப்பது ரூபா அப்படின்னா அப்போ பத்தாயிரம் வாட்டர் can, அதாவது பத்தாயிரம் வாட்டர் can into முப்பது. ஸோ அப்போ போட்டோம் நம்ம எப்படி போட்டோம் அப்படின்னாக்கா ஸோ அப்போது thirty thousand, so three lakhs வரும்ல. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா sales at sales at presents are ten thousand units per month. அதாவது ஒரு மாதத்துக்கு நம்ம எவ்வளோ யூனிட்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா பத்தாயிரம் யூனிட்ஸ். அதாவது எக்ஸாம்பிள் வந்து பத்தாயிரம் வாட்டர் கேனை சேல் பண்ணுறோம். அந்த பத்தாயிரம் வாட்டர் கேனில் ஒவ்வொரு வாட்டர் can, அதாவது ஒரு வாட்டர் கேனோட ருபீஸ் முப்பது ரூபா அப்படின்றத நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து கொஷினில் கொடுத்துருக்க நார்மலு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா ஸோ நம்மளுக்கு மூணு கொஷின்ஸை வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது கொஷினை மூணாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதில் A proposal to extend the sales to a foreign market has come where demand for five thousand additional units per month is expected. However, in order to this will be necessary to absorb shipping cost and duties amounting to rupees twelve per unit. Will the foreign business be profitable? அதாவது சேல்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஸோ இங்கே வந்து டென் தௌசண்ட் யூனிட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு ப்ரப்போசல் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம சேல்ஸை இந்தியாவில் மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா ஸோ ஃபாரின் கம்பெனிஸில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபாரின் கம்பெனிஸில் அதாவது ஃபாரின் மார்க்கெட் நம்ம பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முடிவு பண்ணுறாங்க. அது கூடுதலாக அதாவது எக்ஸஸாக ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அடிஷ்னலாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவுக்கு வராங்க. சரியா? ஸோ இங்கே நெக்ஸ்ட் பாருங்கள். However, in order to do this will be necessary to absorb shipping cost and duties amounting to rupees twelve per unit. அதாவது நம்ம இந்தியாவிலேருந்து இப்போ எதனா ஒரு ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், அதாவது விற்கிறதுக்காக நம்ம இங்கேருந்து பொருளை சென்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டு என்ன ஆகும் அப்படின்னாக்கா அவங்க ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து பன்னெண்டு ரூபா அப்படின்றத அவங்க வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க ஷிப்பிங் மட்டுமே. Will be the foreign business profitable? So அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஏல ஃபைவ் தௌசண்ட் அதாவது நம்ம ஃபாரின் மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்காக அஞ்சாயிரம் யூனிட்ஸை வந்து நம்ம எக்ஸஸாக ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதுக்கு ஷிப்பிங் காஸ்ட் அப்படின்றத வந்து பன்னெண்டு ரூபா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நிர்ணயம் பண்ணுறோம். ஸோ இதனால் நம்ம கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட் வருமா அப்படின்றத நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு கேள்விக்குறியாக வைக்கிறோம். ஸோ பி பாருங்கள்.
இதில் domestic chain store has offered to take five thousand units at rupees eighteen per unit. Should this offer be accepted in place of the foreign offer? அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ஏல வந்து ஃபாரின் மார்க்கெட்டை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாயிரம் யூனிட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா ப்ரொடியூஸ் பண்ணலான்றோம். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா செயின் ஸ்டோர், அதாவது chain store, departmental store, super market எல்லாமே ஒன்று தான். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு செயின் ஸ்டோர் வந்து பார்த்தோன்னாக்கா அஞ்சாயிரம் யூனிட்ஸை நாங்களே வாங்கிக்கிறோம், ஒரு யூனிட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா பதினெட்டு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா முன் வராங்க. அப்போது அந்த கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோட ஆஃபரை நம்ம எடுத்துக்கலாமா இல்லை ஃபாரின் கம்பெனிக்கு நம்ம போகலாமா அப்படின்றத முடிவை வந்து அவங்க தான் எடுக்கணும். சரியா? அதாவது போகலாமா இல்லை வேணாமா அப்படின்றத அவங்க தான் முடிவு பண்ணணும். சிக்கு பாருங்கள், இப்போது the sales department proposes to reduce the selling price of the product to increase the sales. So சியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், சேல்ஸ் ஒரு ஒரு பொருளுக்கான ஒவ்வொரு பொருளுக்கான செல்லிங் ப்ரைஸ். இப்போ நம்ம முப்பது ரூபா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு வாட்டர் கேனோட ரேட்டு முப்பது ரூபா அப்படின்றோம். அது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நிறைய வாட்டர் பாட்டில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம். அந்த வாட்டர் பாட்டில் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த முப்பது ரூபா அப்படின்ற ரேட்டை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா குறைச்சி விற்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா முடிவு பண்ணுறாங்க. The following estimate sales volume at various price level. So இந்த கீழே கொடுத்துருக்காங்கல்ல அந்த rupees thirty thirty per unit, twenty five, twenty. So இது என்ன எதுக்காக அமௌண்ட் அப்படின்னாக்கா வெறும் சி கொடுத்துருக்காங்களே, ஸோ சிக்கான கேல்குலேஷன்ஸை மட்டும்தான் அந்த மூணு தான் எடுத்துக்கணும். பி அண்ட் ஏக்கு வந்து நம்ம எதை கேல்குலேஷன் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ கீழே பாருங்கள், assume that above estimates are correctly, should you reduce the price, if so what the level. அதாவது மேலே கொடுத்துருக்குது நம்ம வந்து பார்த்தோன்னாக்கா ப்ரைஸஸில் எல்லாமே பார்த்தோன்னா கரெக்டாக இல்லை நம்ம என்ன ப்ரைஸை வந்து ரெடியூஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்படி ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா எந்த லெவலில் நம்ம ப்ரைஸை வந்து ரெடியூஸ் பண்ணலாம், ஏவா பியா சி அப்படின்றத என்ன பண்ணலாம்னாக்கா முடிவு பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம சொல்யூஷனுக்கு வரலாம். ஸோ ஏ அதாவது ப்ரப்போசல் ஃபஸ்ட்டு, அதாவது ஏபிசி அப்படின்னு சொல்லிட்டு மூணு ப்ரப்போசல் கொடுத்துருக்காங்கல்ல, இதில் ஃபஸ்ட்டு ப்ரப்போசல் ஏ. சரி, இப்போது நம்ம எக்ஸ்போர்ட்டு, அதாவது நம்ம மார்ஜினல் காஸ்டிங்கோட ஃபார்மேட் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதாவது சேல்ஸ் மைனஸ் வேரியபிள் காஸ்ட். இப்போ கொஸ்டின் ஏ, அதாவது ப்ரப்போசல் ஏ பார்க்கலாம். ஸோ திருப்பியும் சொல்கிறேன். So A proposal to extend the sales of a foreign market has to come where the demand for the five additional units per month is expected. However, in order to do this will be the necessary absorb shipping cost and duties amounting to rupees twelve per unit. Will be the foreign business be profitable? So இப்போ நம்ம இந்த கொடிஷ் கொஸ்டினில் பார்த்தோன்னா ஏக்கு மட்டும்தான் போட போகிறோம். ஸோ ஏல கொடுத்துருக்க அமௌண்ட்டு பார்த்தோன்னா வெறும் பார்த்தோன்னா ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தான் இருக்குது. அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதில் shipping cost twelve per unit இது மட்டும்தான் இருக்குது. சரியா? இப்போ இது ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் சேல்ஸ் மைனஸ் வேரியபிள் காஸ்ட்டு நம்ம மைனஸ் பண்ணிட்டா வர ஆன்சர் வந்து கான்ட்ரிபியூஷனு, கான்ட்ரிபியூஷன்லேருந்து ஃபிக்ஸட் காஸ்ட் நம்ம மைனஸ் பண்ணிட்டா வர ஆன்சர் தான் ப்ராஃபிட். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அதை எப்படி கால்குலேஷன் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம்.
சரிப்பா. So proposal A, so export sales. So sales பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, five thousand into thirty less variable cost five thousand into ten, shipping cost five thousand into twelve அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் வந்து மேலே கொடுக்கவே இல்லையா, அந்த ஏக்கு மட்டும் தான் இப்போ நம்ம வந்து கேல்குலேஷன் பண்ணுறோம்ல, அவங்க கொடுத்துருக்க அங்கே பாருங்கள் அடிஷ்னல், அதாவது where the demand for five thousand additional units per month is expected. So இப்படி கொடுத்துருக்காங்களே. இப்போ நம்ம பார்த்தோன்னா ஏல வந்து நம்மளுக்கு எவ்வளோ யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வெறும் ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ இப்போ இங்கே எப்படி அங்கே தேர்ட்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லும்பொழுது, ஸோ இங்கே மேலே கொஷினில் பாருங்கள், அதாவது கீழே அதாவது வேரியபிள் காஸ்ட், அதாவது ஃபிக்ஸட் வேரியபிள் கொடுத்துருக்காங்களா, அது கீழே பாருங்கள், sales at present are ten thousand units per month at thirty per unit. ஆக்சுவலாக ஏக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அடிஷ்னலாக ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் கொடுத்துருக்காங்களே, அப்போ நம்ம அந்த ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். ருபீஸ் எடுக்கும்போது பார்த்தோன்னா இங்கேருந்து அதாவது தேர்ட்டி பர் யூனிட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அந்த தேர்ட்டி பர் யூனிட்ஸை மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கேருந்து தான் நம்ம எடுக்கணும். ஸோ இப்போது சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா five thousand into thirty, so one lakh fifty thousand less variable cost. So variable cost எப்படி வந்து உங்களுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு வந்துச்சு அப்படின்றது சொல்கிறேன். இப்போ கொஸ்டினில் பாருங்கள், வேரியபிள் ப்ராக்கெட்டில் பர் யூனிட் ருபீஸ் டென் இருக்குல்ல. ஸோ இங்கே ஒரே ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது இந்த கொஸ்டின் மட்டும் இல்லை, எந்த கொஸ்டினுக்குமே சரி. ஸோ வேரியபிள் காஸ்ட்டோட அதாவது யூனிட்ஸ் கொடுக்கலாங்களா ருபீஸ் டென்னு, அதாவது இது இந்த சம்முக்கு வந்து பார்த்தோம் ருபீஸ் டென்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த சம்மு கொடுத்தாலும் பார்த்தாக்கா வேரியபிள் காஸ்ட்டுக்கு யூனிட் என்பது பார்த்தோன்னா மாறவே மாறாது, வெறும் அமௌண்ட்டு மட்டும்தான் மாறும். அதே மாதிரி ஃபிக்ஸட் காஸ்ட் இருக்குங்களா, ஃபிக்ஸட் காஸ்ட். ஸோ ஃபிக்ஸட் காஸ்ட்டுக்கு அமௌண்ட்டு மாறவே மாறாது, எப்போவுமே மாறாது. சரிங்களா? ஆனால் யூனிட்ஸ் மட்டும் என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஃபிக்ஸட் காஸ்ட்டுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேரியபிள் காஸ்ட்டுக்கு யூனிட்ஸ் மாறாது, ஃபிக்ஸட் காஸ்ட்டுக்கு அமௌண்ட் என்பது பார்த்தோன்னா சேஞ்சஸ் ஆகாது, கான்ஸ்டண்ட்டாக மட்டும்தான் இருக்கும். ஆமாம், சரிப்பா. இப்போது எக்ஸ்போர்ட் இன்டூ சேல்ஸ். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அந்த ஃபார்மேட்டு தான், அதாவது சேல்ஸ் மைனஸ் வேரியபிள் காஸ்ட்டு. சரி, இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா so sales five thousand units into thirty, so one lakh fifty thousand less variable cost. ஆக்சுவலாக இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதில் சேல்ஸு அதுக்கப்புறம் வேரியபிள் காஸ்ட்டு ஷிப்பிங் காஸ்ட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி அப்புறம் டோட்டல் போட்டுட்டு அதுக்கப்புறம் மைனஸ் பண்ணியிருக்காங்க. நீ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஸோ நம்ம நார்மலாக போடணும் தெரியுமா? சரி, இப்போ பாருங்கள் இதில் so sales five thousand into thirty one lakh fifty thousand less variable cost, so five thousand into ten. So அதில் டென் பர் யூனிட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட். இப்போ ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்டில் இப்போ நம்ம நார்மலாக போடலாம், அந்த கேல்குலேஷன் மட்டும் சொல்கிறேன். ஸோ ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்டில் ஃபிஃப்டி தௌசண்ட் போயிடுச்சுன்னா மிச்ச பேலன்ஸ் எவ்வளோ இருக்கும்? ஒன் லேக் இருக்கும். சரியா? ஸோ அடுத்தது shipping cost. So shipping cost எவ்வளோ அப்படின்னாக்கா, ஸோ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது வெறும் ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் மட்டும்தான். ஷிப்பிங் காஸ்ட்டுக்கு அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு யூனிட்டுக்கு பன்னெண்டு ரூபா கொடுக்குறாங்க. அப்போ ஃபைவ் தௌசண்ட் இன்ட்டு டுவெல் போட்டோம் அப்படின்னாக்கா சிக்ஸ்டி தௌசண்ட். சரி, இப்போது புக்கில் இருக்க மாதிரி சொல்லலாம் அப்படின்னாக்கா, so one lakh fifty thousand. இப்போது வேரியபிள் காஸ்ட்டோட ஃபிஃப்டி தௌசண்டும் ஷிப்பிங் காஸ்ட்டோட சிக்ஸ்டி தௌசண்ட் ரெண்டு இதையும் நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா one lakh ten thousand. One lakh fifty தௌசண்டில் one lakh ten thousand போயிடுச்சுன்னா மிச்சம் பேலன்ஸ் ஃபார்ட்டி தௌசண்ட் தான் கான்ட்ரிபியூஷன். ஓகேவா? இல்லை நான் வந்து இப்படி போட மாட்டேன். ஸோ நம்ம நார்மலாக போடுற மாதிரி எப்படி போடலாம் அப்படின்னாக்கா ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட், அதாவது வேரியபிள் காஸ்ட் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா வர ஆன்சர் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னாக்கா ஒன் லேக் வரும். அந்த ஒன் லேக்லேருந்து ஷிப்பிங்கையும் நம்ம சிக்ஸ்டி தௌசண்ட் மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஆன்சர் ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். ஸோ நீங்கள் இப்படியும் போடலாம், நம்ம நார்மலாக ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். சரிப்பா, அடுத்தது B, a domestic chain store has offered to take five thousand units. So இங்கேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ யூனிட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாங்க. At rupees eighteen per unit அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. சரியா? ஸோ இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஸோ கேல்குலேஷனுக்கு வரலாம். So sales to chain store, so five thousand units into eighteen. So அந்த எயிட்டீன் பார்த்தா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா பிலேயே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸு ஒரு யூனிட்டுக்கு பதினெட்டு ரெண்டு பதினெட்டு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்லிட்டான். அப்போ டேரெக்டாக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா five thousand into eighteen ninety thousand. So variable cost இந்த கொஸ்டினில் பார்த்தோன்னா அப்படியே ஃபைவ் தௌசண்ட் யூனிட்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க பிக்கும். அந்த டென் ருபீஸ் பார்த்தா நம்மளுக்கு வேரியபிள் காஸ்ட்டுக்கு மேலே டாப்பில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள் ப்ராக்கெட்டில் வேரியபிள். இந்த வேரியபிள் தான் நம்ம எடுக்க போகிறோம். So variable per unit rupees ten. Okay, so இப்போது அப்படியே நம்ம போட போகிறோம். இப்போ five thousand into ten fifty thousand. So ninety தௌசண்டில் variable cost fifty thousand நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு கான்ட்ரிபியூஷன் ஃபார்ட்டி தௌசண்ட். ஸோ இப்போ லாஸ்ட்டாக சி சொல்லலாம். The sales department proposes to reduce the selling price of the product to increase sales. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டு செல்லிங் ப்ரைஸ், அதாவது விற்பனை விலை என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா குறைக்கிறாங்க. எதுக்காக குறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தோன்னா சேல்ஸை நாங்கள் அதிகப்படுத்த போகிறோம், அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம்னாக்கா சேல்ஸ் ப்ரைஸை குறைக்கிறோம். அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா சேல்ஸ் குறைச்ச அப்புறமாக்கா அதாவது எத்தனை டிபார்ட்மெண்ட் அவங்க பிரிக்கிறாங்க அப்படின்னாக்கா மூணு மூணாக பிரிக்கிறாங்க. சரியா? ஸோ இப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், அதாவது பத்தாயிரம் யூனிட்ஸ் ஒரு வருஷத்துக்கு ப்ரொடியூ ஒரு மாதத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவங்க ரேட் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா செல்லிங் ப்ரைஸு முப்பது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்தது ஒரு யூனிட், அதாவது ஒரு மாதத்துக்கு பதினாலாயிரம் யூனிட்ஸை ப்ரொடியூஸ் பண்ணும்போது அவங்க ஒரு ஒரு யூனிட்டுக்கு எவ்வளோ ப்ரொடியூஸ் எவ்வளோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா டுவெண்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ லாஸ்ட்டில் nineteen thousand units per month அவங்க ப்ரொடியூஸ் பண்ணும்போது ருபீஸ் டுவெண்ட்டி பர் யூனிட் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதாவது மாதத்துக்கு வந்து கம்மியாக ஃபிக்ஸ் பண்ணும், அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து கம்மியாக உற்பத்தி பண்ணும்போது ரேட்டை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்காங்க. இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த ரேட்டை குறைச்சிட்டே வராங்க பர் யூனிட்டோட ரேட்டை. ஓகேவா? சரி, இப்போ சமுக்கு போகலாம். சரிப்பா. ஸோ இப்போது ப்ரப்போசல் சி. ஓகேவா? So marginal costing and contribution statement are alternatives. So நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா பர்டிகுலர்ஸை வந்து பிரிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா சேல்ஸு. ஸோ அவங்க கொடுத்துருக்காங்களே அதை சி மட்டும் பாருங்கள். The sales department proposes to reduce the selling price கொடுத்துருக்காங்களே, அதாவது டென் தௌசண்ட் யூனிட்ஸுக்கு முப்பது ரூபாவும் பதினாலாயிரத்து யூனிட்ஸுக்கு இருபத்தஞ்சு ரூபா, பத்தொம்போதாயிரம் யூனிட்ஸுக்கு இருபது ரூபா அப்படின்னு சொல்கிறத சேல்ஸ் பிரிச்சிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க சேல்ஸு. ஸோ மேலே நம்ம எப்படி போடணும் அப்படின்னாக்கா sales at present of price, sales at decreased price. So ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா சேல்ஸ் அவங்க எவ்வளோ கொடுத்துருந்தாங்க, பத்தாயிரம் யூனிட்ஸு முப்பது ரூபாடி கொடுத்துருந்தாங்களே. சேல்ஸ் டிக்ரீஸ்டு ப்ரைஸ் பாருங்கள், அதாவது அதாவது பதினாலாயிரம் யூனிட்ஸ் பர் மந்த்துக்கு வந்து ருபீஸ் டுவெண்ட்டி ஃபைவும் நைன்டீன் தௌசண்ட் யூனிட்ஸுக்கு ருபீஸ் டுவெண்ட்டி கொடுத்துருக்காங்களே. இங்கே நீங்கள் ஒரு டவுட்டு கேட்கலாம். அதான் மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா முப்பது ரூபா டென் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்துருக்காங்களே. இது கொஸ்டின் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, sales at present are ten thousand units per month at rupees thirty per unit இங்கேயும் கொடுத்துருக்காங்களே. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ஸ்டார்டிங்கில் அவங்க ஃபிக்ஸ் பண்ணது பத்தாயிரம் பர் யூனிட் ப்ரொடியூஸ் பண்ணுறதா மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு யூனிட்டுக்கு முப்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அப்போ ஸ்டார்ட்னாக்கா அப்போது குறைஞ்சிருக்கு. அதாவது முப்பது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாய் இருக்குது, இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் இருக்குது. சரியா? So sales at present price அப்படின்னு சொல்லிட்டு முப்பது ரூபா, அதாவது இப்போதைக்கு ப்ரெசென்ட்டு. அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா sales at decreased price of அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே. ஸோ இப்போ நம்ம நார்மலாக மார்ஜினல் காஸ்டிங்கோட ஃபார்மேட் என்ன? சேல்ஸ் மைனஸ் வேரியபிள் காஸ்ட் அதோட ஆன்சர் என்ன ஆகுனாக்கா கான்ட்ரிபியூஷன் வரும். ஸோ கான்ட்ரிபியூஷன்லேருந்து ஃபிக்ஸட் காஸ்ட்டை மைனஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ப்ராஃபிட்டை கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ அதே ஃபார்மேட்டு தான். இப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா சேல்ஸ் அட் ப்ரெசென்ட் ப்ரைஸ், அதாவது மேலே பாருங்கள் தேர்ட்டி பர் யூனிட், நம்ம எந்த யூனிட்ஸ்க்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுறோமோ அது மேலே அப்படியே எழுத வேண்டியதான். ஸோ இப்போ thirty per unit. So sales உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி அவங்களே கொஸ்டினில் கொடுத்துட்டாங்க. So ten thousand into thirty, so மூணு லட்ச ரூபாய் மொத்தமாக. So less variable cost. So variable cost எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க ஃபஸ்ட்? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேல்ஸுக்கு பத்தாயிரம் யூனிட்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வேரியபிள் காஸ்ட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? வெறும் பத்து ரூபா மட்டும் தான் கொடுத்துருக்காங்களா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போடுறது இப்போ முப்பது முப்பது பர் யூனிட்டுக்கு போகிறோம்ல, அப்போது ten thousand into ten one lakh. So three லேக்கில் one lakh போயிடுச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு வர ஆன்சர் எவ்வளோனாக்கா டூ லேக். ஸோ அதுதான் கான்ட்ரிபியூஷன். ஸோ ஃபிக்ஸட் காஸ்ட் வந்து ஒன் லேக். இந்த ஃபிக்ஸட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் டவுட் இருக்கும், எப்படி இங்கே ஃபிக்ஸட் காஸ்ட்? ஸோ ஆல்ரெடி அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா கொஸ்டினில் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா fixed per month rupees one lakh அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க கொஸ்டின்லேயே பேசிஸில். ஸோ டூ லேக், அதாவது கான்ட்ரிபியூஷன் மைனஸ் ஃபிக்ஸட் காஸ்ட் நம்ம லெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா டூ லேக் மைனஸ் ஒன் லேக்கில் ப்ராஃபிட் ஒன் லேக் வந்துச்சு. ஸோ இப்போ சேல்ஸ் டிக்ரீஸுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இங்கே twenty five twenty five per யூனிட்டுக்கு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? பதினாலாயிரம் யூனிட்ஸ் பர் மந்த். ஸோ இப்போ நம்ம யூனிட்ஸ் எடுக்கும்போது பார்த்தோன்னா ஃபோர்டீன் தௌசண்ட். சரியா? So fourteen thousand into twenty five அப்படின்னு போட்டோம் அப்படின்னாக்கா rupees three lakh fifty thousand. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா variable cost. So fourteen thousand into ten. So டென்னு பார்த்தா வேரியபிள் காஸ்ட் அவங்க கொஸ்டின் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டாங்க, வேரியபிள் காஸ்ட்டுக்கு இதுதான்ப்பா யூனிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ பதினாலாயிரம் இன்ட்டு பத்து போட்டோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு one lakh forty thousand. So three lakh fifty தௌசண்டில் one lakh forty போயிடுச்சுன்னா contribution two lakh ten thousand. So fixed cost என்பது பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே ஸ்டாண்டர்டாக ஒரே அமௌண்ட் மட்டும் தான் வரும், எங்கேயுமே மாறவே மாறாது. ஸோ அப்போ டூ லேக் டென் தௌசண்டில் ஒன் லேக் போயிடுச்சுன்னா மிச்ச ப்ராஃபிட் எவ்வளோனா one lakh ten thousand. So twenty per யூனிட்டுக்கும் அதே மாதிரி தான், அந்த நைன்டீன் தௌசண்ட் வச்சு தான் அப்படி நம்ம கேல்குலேஷன் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த சம் புரியலனா டவுட் இருந்தால் எதுனா இருந்தாலும் கேட்கலாம். So thank you.